மார்ச் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ஃபெட் சமிக்ஞைகள் மற்றும் புவியியல் அரசியல் நிச்சயமற்றத்தின் மத்தியில் தங்கம் சாதனை உயரத்திலிருந்து பின்வாங்கியது, ஆனால் ஏறுமுக உந்துதலை தக்க வைத்துக் கொண்டது. வியாழக்கிழமை தங்கம் ஒரு புதிய சாதனை உயரத்தை அடைந்த பிறகு பின்வாங்கியது. இருப்பினும், இந்த விலைமதிப்புள்ள உலோகம் வலுவான ஏறுமுக போக்கில் உள்ளது. ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகித வெட்டுதல்கள் மற்றும் நீடித்த புவியியல் அரசியல் மற்றும் பொருளாதார நிச்சயமற்றத்தால் இது உந்தப்படுகிறது. மத்திய கிழக்கு மோதல் தங்கத்தின் உயர்வுக்கு முக்கிய காரணியாக தொடர்கிறது, ஏனெனில் இஸ்ரேலின் காசா மீதான வான்தாக்குதல்களுக்குப் பிறகு பதட்டம் அதிகரித்தது. இதில் குறைந்தது தொன்னூற்றொன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். இது இரண்டு மாத கால யுத்த நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. தொழில்நுட்ப கண்ணோட்டம். இன்றைய திறப்பு விலை ஓபி மூன்றாயிரத்து நாற்பத்தி நான்கு ஆகும். அதே நேரத்தில் சந்தை நிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து நாற்பத்தாறு ஆகஸ்ட் உள்ளது. இது ஓபிஐ விலை நடவடிக்கைக்கான முக்கிய நிர்ணய காரணியாக ஆக்குகிறது. குறிப்பாக, இன்றைய உருவாக்கம் டிஜேடிடி அமைப்புடன் ஒத்துப்போகிறது, இந்த நிலையின் முக்கியத்துவத்தை வலுப்படுத்துகிறது. ஏறுமுக இலக்கு: தங்கம் ஓபிக்கு மேல் நிலைநிறுத்தினால் அடுத்த எதிர்ப்பு பாய்வோட் ஒன்று இல் மூன்றாயிரத்து எழுபத்து நான்கு ஆகஸ்ட் இருக்கும். கீழ்நோக்கிய இலக்கு: ஓபிக்கு கீழே முறிவு ஏற்பட்டால் பாய்வோட் இரண்டு இல் மூன்றாயிரத்து பத்தொன்பது இல் மறுசோதனை நடத்தலாம். கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் ஏறுமுகத்தை குறிக்கின்றன, தொடர்ச்சியான ஏறுமுக உந்துதலை குறிக்கிறது, ஆனால் வணிகர்கள் குறுகிய கால பின்வாங்கல்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சந்தை கேடிஆர் ஒன்று மூன்றாயிரத்து முப்பத்திரண்டு மற்றும் கேடிஆர் இரண்டு மூன்றாயிரத்து இருபது நோக்கி கட்டுப்படுத்தப்பட்ட விற்பனையை காணலாம். இது பாய்வோட் இரண்டு உடன் ஒத்துப்போகிறது, பின்னர் ஏறுமுக போக்கு மீண்டும் தொடங்கும். மறுப்பு: மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.